الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. அன்பார்ந்தவர்களே, இன்று ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தைந்து ரமலான் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷேக் அப்துல்லாஹ் அல் புஐஜான் அவர்கள் குத்துபா பிரசங்கத்தினை நடாத்தி வைத்தார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் தக்வாவை கொண்டு உபதேசம் செய்துவிட்டு, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் நம்மை பிரிவதற்காக ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறது. ரமலான் மாதம் என்பது வணக்கத்துக்குரிய மாதம், தௌபாவுடைய மாதம், அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய மாதம், அல்லாஹின் பக்கம் மீளக்கூடிய மாதம், இஹ்லாஸை வரவழைத்துக் கொள்ளக்கூடிய மாதம். அல்லாஹை அஞ்சி பயந்து வணக்கத்தில் ஈடுபடுவது, நன்மைகள் செய்வது, தொழுவது, நோன்பு நோட்பது, நின்று வணங்குவது போன்ற பலதரப்பட்ட வணக்கங்களை கொண்ட மாதமாக ரமலான் இருக்கிறது. எனவே அப்பேற்பட்ட மாதத்தை அடைந்திருக்கின்ற நாம் அதனுடைய பயண இறுதியிலே நாம் இருக்கின்றோம். நாம் நம்மை விட்டு அந்த ரமலான் பயணிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. யாரெல்லாம் அதனை முறையாக பயன்படுத்தி கொண்டார்களோ அவர்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டுமாக. யாரெல்லாம் அதனை பயன்படுத்தி கொண்டா பயன்படுத்திக் கொள்ளாமல் பொடுபோக்காக இருந்து விட்டார்களோ அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வணக்கங்கள் என்பது அதனுடைய முடிவை வைத்து தான் கணிக்கப்படுகிறது. எனவே ரமலானுடைய இறுதி பகுதியில் இருக்கிறோம். எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை நல்லமல்கள் செய்து தௌபா செய்து நாம் கடந்த நாட்களிலே நம்மால் அறியாமல் அல்லது தெரிந்து பாவங்கள் தவறுகள் நிகழ்ந்து விட்டால் அவைகளுக்காக மன்னிப்பு கோரி எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை அல்லாஹுக்கு பொருத்தமான முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். இருக்கக்கூடிய நாட்களோ மிகவும் ஓரிரண்டு நாட்களாக இருக்கிறது. அந்த நாட்கள் முடிந்து விட்டதென்றால் அந்த ரமலானுடைய ஏடு மூடப்பட்டுவிடும், அங்கே அதற்கு முத்திரை வைக்கப்பட்டுவிடும். இனி ஒரு ரமலான் நமக்கு கிடைக்குமா என்பது அல்லாஹுக்கே வெளிச்சமான வெளிச்சமான விடயமாக இருக்கிறது. எனவே எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களை முறையாக பயன்படுத்திக் கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா பிரசங்கத்துக்காக மிம்பரிலே ஏறுகின்ற போது முதல் படியிலே ஆமீன் என்று கூறினார்கள், இரண்டாவது படியிலும் ஆமீன் என்று கூறினார்கள், மூன்றாவது படியிலும் ஆமீன் என்று கூறினார்கள். அதற்கு பின்னால் நபி அவர்கள் இதற்கு விளக்கம் கூறுகின்ற போது கூறினார்கள், யார் ரமலான் மாதத்தை அடைந்து அதன் மூலமாக பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அவனை அல்லாஹ் தூரமாக்கி விடட்டும். இரண்டாவது படியிலே ஆமீன் கூறினான். கூறியது எதற்காக என்று கூறுகின்ற போது, யார் ஒரு மனிதன் பெற்றோர்கள் இருவரை அடைந்து அல்லது இருவரில் ஒருவரை அடைந்து அவர்களின் மூலமாக யார் சுவர்க்கத்தில் நுழைகிறானோ, அதாவது சுவர்க்கத்தில் நுழையாமல் அவன் பாவ மன்னிப்பு பெறாமல் அவன் படுபாவியாக இருக்கின்றானோ அவனையும் அல்லாஹ் தூரப்படுத்தட்டும். இந்த பெற்றோர்கள் மூலமாக பாவ மன்னிப்பு பெறக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளட்டும் என்பதற்காக இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக யார் அதாவது நபியுடைய பெயரை கேட்டு சலவாத்து கூற கூறவில்லையோ அவனையும் அல்லாஹ் தூரப்படுத்தட்டும் என்று இந்த மூன்று விடயங்களுக்கும் நான் ஆமீன் கூறினேன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். ரமலான் அடைந்து அதன் மூலமாக பாவ மன்னிப்பு பெற வேண்டும், பெற்றோர்களை அடைந்து அதன் மூலமாக சுவர்க்கத்துக்குரியவர்களாக மாற வேண்டும், நபி அவர்களுடைய பெயரை கேட்டால் சலவாத்து சொல்ல வேண்டும் என்ற இந்த மூன்று விடயங்களுடைய முக்கியத்துவத்தையும் இந்த நபி அவர்களுடைய சம்பவம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, எஞ்சி இருக்கக்கூடிய நாட்களோ சிறப்பான நாட்கள், மிகவும் பெருமதியான நாட்களாக இருக்கிறது. எனவே உங்களுடைய சக்திக்குட்பட்ட முறையிலே அதிகமான நன்மைகள் செய்வதற்கு முயற்சித்துக் கொள்ளுங்கள். உண்மையிலே வணக்கங்கள் என்பது அந்த வணக்கத்தின் மூலமாக நமது உள்ளத்திலே ஒரு அடையாளம் நமக்கு ஏற்பட வேண்டும். அதாவது இந்த வணக்கங்களினூடாக நமக்கு உள்ளத்துக்கு தரக்கூடிய மிக முக்கியமான பயிற்சி தான் இஹ்லாஸாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வணக்கத்தையும் இது அல்லாஹுக்காக செய்கிறேன் என்ற அந்த இஹ்லாஸ் அந்த வணக்கத்தின் மூலமாக வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று வணக்கத்தின் மூலமாக நமது உடல் உறுப்புகளிலே வெளிப்படக்கூடிய அடையாளங்களாகத்தான் எம்மிடத்திலிருந்து எமது கைகளால், வார்த்தைகளால் அல்லது வேறு விடயங்களால் பிறருக்கு ஏதும் தீங்குகள் வந்து விடக்கூடாது, பிறருக்கு தீங்கு வந்து விடாமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு தன்மையை இந்த வணக்கம் ஏற்படுத்தும். அன்பார்ந்தவர்களே, இந்த நோன்பு என்பது நமக்கு இறையச்சத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காக, லஅல்லக்கும் தத்தகூன், தக்வாவை ஏற்படுத்திக் கொள்ளலாம் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பின் குறிக்கோளாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். எனவே நமது அழகுகளையோ தோற்றங்களையோ அல்லாஹ் பார்ப்பதில்லை, மாறாக நமது உள்ளத்தையும் எண்ணத்தையும் தான், நமது செயல்களையும் தான் பார்க்கின்றான். எனவே இஹ்லாஸான முறையிலே நாம் நமது வணக்கங்களை அமைத்துக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கான அடையாளங்களாக இமாம் அவர்கள் கூறும்போதும் நபி அவர்களுடைய ஹதீஸை மேற்கோள் காட்டி கூறினார்கள். அதாவது ஒரு மனிதனுடைய வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பதற்கான அடையாளமாக அவன் இருந்த நிலையிலிருந்து அந்த நிலைமை அழகான நிலைக்கு மாறும் என்றால் அந்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்கு ஒரு அடையாளமாக அது இருக்கிறது. எனவே நமது நிலைகள் ரமலானுக்கு முந்தைய நிலையை விட ரமலானிலும் ரமலானுக்கு பிறகு வரக்கூடிய காலங்களிலும் நமது பண்பாடுகள், வார்த்தைகள், நடவடிக்கைகள், பிறருக்கு உதவி செய்ததற்கு செய்யக்கூடிய விடயங்கள், வணக்கத்தில் ஈடுபடுதல் போன்ற ஏற்கனவே இருந்த நிலையை விட நல்ல நிலைக்கு வரும் என்றால் நமது இவ்வாறான மாற்றங்களை காணலாம். அன்பார்ந்தவர்களே, எனவே அதே போன்று நல்ல பண்புகளை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். கடைசி பத்திலே இருக்கிறோம். இதிலே தான் லைலத்துல் கத்ர் இருக்கிறது. இந்த லைலத்துல் கத்ர் என்பது அல்லாஹுடைய அருளும் அவனுடைய பாவ மன்னிப்பும் கருணையும் இறங்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. யார் இந்த இரவிலே அல்லாஹ் ஈமான் கொண் ஈமானுடன் நன்மையை எதிர்பார்த்து வணக்கம் செலுத்துகிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அதாவது உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, கடந்து சென்ற பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இந்த இரவிலே வணக்கங்கள் செய்வதென்பது ஆயிரம் மாதங்கள் நன்மைகள் செய்ததை விட சிறப்பாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் கத்ரிலே லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர், லைலத்துல் கத்ர் இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறப்பான இரவாக இருக்கும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அந்த இரவிலே ஒரு நன்மை செய்தால் ஆயிரம் மாதங்கள் செய்த நன்மைகள் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே அந்த லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். நன்மைகளை அதிகம் அதிகமாக செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும் முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக லைலத்துல் கத்ரை பற்றி கூறும்போது நபி அவர்கள் ஒற்றைப்படை இரவிலே வரும் என்று கூறியிருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய, அதாவது இன்றைய இரவு இருபத்தி ஏழாவது இரவாக இருக்கிறது, இன்னும் இருபத்தி ஒன்பது இரவாக இருக்கிறது. இன்னும் இந்த எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாலு நாட்களையும் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். குறிப்பாக ஒற்றைப்படை இரவுகளே வணக்கங்கள் செய்வதிலே பாவங்கள் நிகழ்ந்து விடாமல் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எனவே அந்த லைலத்துல் கத்ரை அடைவதற்கான முயற்சிகளை நாம் மேற்கொள்வோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அதற்கான சந்தர்ப்பத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். எப்போது லைலத்துல் கத்ர் வரும் என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். எனவே அந்த லைலத்துல் கத்ர் மறைக்கப்பட்டதாக இருக்கிறது. அவை அந்த சிறப்பான ஆயிரம் மாதங்களை கொண்ட அந்த இரவை தேடி நாம் பயணிக்க வேண்டும், முயற்சிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய அருளால் அது நமக்கு கிடைக்கலாம். நாம் முயற்சிப்போம். வல்லவன் அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்படுத்தி தருவானாக. அன்பார்ந்தவர்களே, அதே போன்று நாம் இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தின் கடைசி பகுதியிலே இருக்கிறோம். நோன்பு நோற்றவர்களுக்காக ஒரு கடமை இருக்கிறது, அதுதான் ஜகாத்துல் ஃபித்ர். ஜகாத்துல் ஃபித்ர் என்பது பெருநாள் அன்றைய தினம், அதாவது தனக்கும் தனக்கு கீழால் உள்ளவர்களுக்கும், அதாவது உண்பதற்கு குடிப்பதற்கு செலவுக்கு போக எஞ்சி இருக்கும் என்றால் அந்த ஒவ்வொருவரும் ஜகாத்துல் ஃபித்ர் கொடுக்க வேண்டிய கட கடமை பாட்டுடன் இருக்கிறார்கள். எனவே அந்த நோன்பாளிகள் தனது நோன்பை பரிசுத்தப்படுத்திக் கொள்வதற்காகவும் ஏழைகளை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜகாத்துல் ஃபித்ரை தந்திருக்கிறான். எனவே அந்த ஜகாத்துல் ஃபித்ரை நாம் பெருநாள் அன்று இரவு, அதாவது ரமலானுடைய பிறை முடிந்து ஷவ்வால் பிறை தெரிந்து விட்டால் ஜகாத்துல் ஃபித்ர் கொடுப்பது கடமையாகிறது, வாஜிபாகிறது. அதனை பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக கொடுத்து விட வேண்டும். அதற்கு முன்னால் பெருநாளைக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னதாக அல்லது இரண்டு நாளைக்கு முன்னதாகவும் நேர காலத்தை கருத்தில் கொண்டு அதனை விநியோகிப்பதற்கும் இஸ்லாம் நமக்கு அனுமதித்திருக்கின்றது. ஆனால் கடமை என்பது பெருநாள் பிறையை கண்டதற்கு பின்னால் வாஜிபாகிறது. பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக கொடுத்து விட வேண்டும். அவ்வாறு பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக கொடுத்து விட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜகாத்துல் ஃபித்ராவாக கருதப்படும். பெருநாள் தொழுகைக்கு பின்னர் கொடுத்து விட்டால் எந்தவித காரணமும் இல்லாமல் பெருநாள் தொழுகையை விட பிற்படுத்தி விட்டால் அது ஒரு சாதாரண சதக்காவாகத்தான் கருதப்படும். அந்த ஜக்காத்துல் ஃபித்ர் அளவை பொறுத்தவரையிலே ஒரு சா ஆரம்ப காலத்திலே அளவு நிர்வகிகளிலே இருந்த அந்த சா என்ற அளவைத்தான் நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நமது நாடுகளிலே பிரதானமான உணவாக கொள்ளக்கூடிய அந்த உணவைத்தான் நாம் கொடுக்க வேண்டும். இரண்டு கிலோவும் இருநூத்தி ஐம்பது கிராம் முழுமையாக கொடுப்பதென்றால் மூன்று கிலோ நிறையுள்ள அந்த உணவை கொடுக்க வேண்டும். அது அரிசியாக இருக்கலாம், ஈத்தம் பழங்களாக இருக்கலாம், கோதுமையாக இருக்கலாம். எந்தெந்த நாட்டிலே எந்த உணவு பிரதானமாக கொள்ளப்படுகிறதோ அந்த உணவு வகையிலே ஒரு சா முழுமையாக கொடுப்பதென்றால் ஒரு மூன்று கிலோ அளவுக்கு அதனை கொடுக்க வேண்டும். எனவே இவ்வாறான ரமலான் மாதத்திலே அடைந்து கொண்ட சந்தர்ப்பங்களை நாம் முறையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். கடந்த காலிலே தவறுகள் கடந்த காலங்களே தவறுகள் ஏற்பட்டிருந்தால் அவைகளுக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து இஸ்திக்ஃபார் செய்து எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ஓரிரண்டு நாட்களை நல்ல முறையிலே நன்மைகள் செய்து இஸ்திக்ஃபார், தௌபா, திலாவத்துல் குர்ஆன் போன்ற நல்லமல்கள் செய்து லைலத்துல் கதரை அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கடைசியிலே இந்த ஜகாத்துல் ஃபித்ரையும் கொடுத்து அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொண்டு நாளை மறுமையிலே அந்த பாபுர்ரையான் என்ற சுவர்க்கத்தினூடாக சுவர்க்கத்திலே நுழைவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.